அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இந்த மாதிரி கொஞ்சம் காஞ்ச கொட்டாங்குச்சி இருக்குங்க இல்லைங்களா, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இந்த யாக குச்சி, சமித்து குச்சிகள் எங்கன்னா விற்றா பரவாயில்ல, இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட விற்றா பார்க்க பரவாயில்ல, இல்லைன்னா நீங்கள் பொங்கல் வைக்கிறதுக்காக வீட்டில் கொஞ்சம் இப்போ மழை சமயமாக இருக்குது, அதனால் நீங்கள் கொட்டாங்குச்சி பெஸ்ட்டு. உங்களுக்கு கிடச்சிதானா கிட்ட இருக்கிற கடைகளில் இங்கே வந்து யாக குச்சியே கிடைக்கும். அதுவும் இருந்ததுனா பெட்டர். ஏன்னா கொஞ்ச நேரம் எரியத்துக்காக நம்மளுக்கு கிடைக்கும், அதுக்காக தான். இல்லைன்னா நிறைய கொட்டாங்குச்சியே சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல. தேய்பிறை சஷ்டியில் நான் இதே விஷயத்த நிறைய முறை தேய்பிறை பஞ்சமிக்கு சொல்லியிருக்கேன், அமாவாசைக்கு சொல்லியிருக்கேன். மோஸ்ட்லி தேய்பிறை பஞ்சமி தான் இதை நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா தேய்பிறை சஷ்டிக்கு. ஏன்னா நீங்கள் கந்த சஷ்டியில் உங்களுக்கு தெரியும், பில்லி சூனியம் ஏவல் விலகுன்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி கவசத்துலேயே நம்மளுக்கு முக்கியமாக இந்த தீய சக்திகளை பேய் பிசாசை ஒழிக்கிற விஷயம் ஒரு ஒரு கடவுளுக்குமே அந்த தீய சக்தியை ஒழிக்கிற விஷயம் உண்டு. கிருஷ்ணருக்கும் தெரியும், அந்த விஷ்ணு மாயா சொல்லுவாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கடவுளுக்குமே சிவபெருமானாக இருக்கட்டும், சிவபெருமானா உங்களுக்கு பைரவர் வந்துடுவார். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கடவுளுக்குமே இந்த தீய சக்தி, பேய் பிசாசு, அமானுஷ்யம் நம்மளை சுற்றி இருக்கிறத விளக்கத்துக்குன்னே அவங்களுக்கு இன்னொரு இது இருக்கும். அவங்க ஜூனியர் மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க அதில், அந்த விஷயத்துக்குன்னே. அந்த மாதிரி முருகருக்கு அந்த கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுக்கிட்டே பண்ணணும். அதை நீங்கள் இதை முதல்ல ஏற்றிருங்க. இதில் இப்போ நான் வாங்கி வச்சுருக்கேன். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறது வரைக்கும் நான் சொல்கிறதுல எதனா இருக்கும் இல்லைங்களா, இதில் ஒரே ஒரு மிளகாவோ ஒரே ஒரு மிளகு மட்டும் போட்டுங்க, இல்லைன்னா ரொம்ப நெடியாயிடும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் ஒரே ஒரு மிளகு மட்டும் போட்டுங்க போதும். மற்றபடி அதை ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி இன்னும் கூட கொஞ்சம் நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணியை போட்டுக்கிட்டு கற்பூரம் ஒரு 4-5 கற்பூரம் போட்டிங்கன்னா எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ கொஞ்சம் குறைஞ்சதுன்னா கூட ஒரு பேப்பரோ இல்லைன்னா ஒரு சின்னதாக ஒரு இன்னும் கொஞ்சம் கற்பூரம் வச்சுருந்தா மொத்தமாக பற்றிக்கணும், அவ்வளோதான். இந்த கட்டி சாம்பிராணியும் முக்கியம். அப்புறம் நான் வந்து குங்கிலியம் வச்சுட்டுருக்கேன் ஆல்ரெடி வாங்கி. குங்கிலியம் தான் இருக்கிறதுலையே ரொம்ப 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 வீட்டில் நமக்கு தெரியாத இருக்கிற ஜின் சக்தி, தீய சக்தி, அமானுஷ்ய சக்தி, போன ஜென்ம இந்த ஜென்ம சாபம் எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு கோயிலுக்கே கொடுத்தேன் நான். ஒரு கோயிலில் ஒரு அம்மன் முகத்தை பார்த்தாலே எனக்கு ஒரு அழுது வடிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு தப்பு, திருடன் வந்து திருடிட்டு போயிட்டாங்க பவானியம்மன் கோயிலில். அன்றைக்கி மறுநாள்லேருந்து அந்த முகத்தை பார்க்கும்போது ஒரு இந்த வைப்ரேஷனாக தெரியுது, இத்தனை நாள் இந்த மாதிரி அந்த முகத்தில் களை தெரியல, என்ன பண்ணலான்னு கேட்டாங்க அதுக்கு பூஜை பண்ணுற லக்ஷ்மி அம்மா. அப்போ நான் இதை எடுத்து போய் கொடுத்தேன், குங்கிலியும் இதெல்லாம் எடுத்து போய் கொடுத்து இப்போ இந்த மாதிரியே தான் புகை போட சொன்னேன். இந்த மாதிரியே தான் கோயிலில் இருக்குது நிறைய சருகுங்க குச்சிங்கெல்லாம், அதில் போட்டு இது எல்லாத்தையுமே எடுத்து போய் கொடுத்தேன். நான் இப்போ உங்களுக்கு காட்டுற எல்லாத்தையுமே எடுத்து போய் கொடுத்தேன், இதெல்லாம் போட்டு போடுங்கன்னு. அதை போட்ட பின்னாடி அந்த அம்மா சொன்னாங்க, அந்த பவானி அம்மா முகத்தில் ஒரு களை தான் வந்தது பாருங்கள், எனக்கே ஃபீல் ஆகுதுங்க. அந்த அந்த கோயில் ஃபுல்லாகவே ஒரு ஒரு மாதிரியான வைப்ரேஷன் ஒஸ்ட்டாக இருந்தது. அந்த அம்மா முகத்தில் ஒரு மாதிரி ஏதோ படர்ந்த மாதிரி இருந்தது. இத்தனை நாள் நான் பூஜை பண்ணும்போது இருந்த களை இல்லை, நீங்கள் இதை எடுத்துன்னு வந்து கொடுத்த பின்னாடி இது போட்ட பின்னாடி அந்த முகத்தில் பழைய களை அந்த அம்மாவுக்கு வந்தது, அதாவது அம்மனுக்கு வந்ததுன்னாங்க. இது நான் எப்போவுமே போட்டுட்ருக்கேன். இது குங்கிலியம். இது நிறைய ஒரு ஜோதிடர் சொல்லிகிட்ருக்காரு, இந்த வெண்கடுகு போடாதீங்க, வெண்கடுகு போடாதீங்கன்னு. தெரியல, நான் இதை வச்சுட்டுருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியல.
இந்த மாதிரி இந்த இதெல்லாம் இது வந்து கறி என்ற மாதிரி கணக்கில் வந்துடும். இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து நமக்கு கறியும் முக்கியன்றதுனால இது வந்துடும். சில பேர் கறியே வீட்டில் வச்சுட்டு இருப்பாங்க இந்த மாதிரி சாம்பிராணி புகை போகிறதுக்கு. அந்த மாதிரி இருந்தால் அதே வச்சுக்கலாம். அதுக்காக இதை போடுறது. இது எல்லாமே போட்டு நீங்கள் கந்த சஷ்டி படிச்சுக்கிட்டே உங்களுக்கு தான் தோணும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன உங்களுக்கு போன நீங்கள் சொல்கிறது காமனாக சொல்லிடுங்க. முதல்ல அந்த கந்த சஷ்டியை படித்து முடிச்சுட்டு சொல்கிறேன். அது எரிஞ்சுட்டு இருக்கும்போதே அந்த கந்த சஷ்டியை படித்து முடிச்சுட்டு, போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச தப்பு, போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் உங்கள் மூதாதையார் செய்த தப்பு, போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் வேறு யாரோ உங்கள் அப்பா அம்மாவை சபிச்சது, அது கூட நம்மளுக்கு தான் வரும். போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் வேறு யாரோ உங்களை சபிச்சது, உங்களுக்கு தெரியாமையே உங்கள் வீட்டை சுற்றி இருக்கின்ற தீய சக்திகள், பேய் பிசாசு, பில்லி சூனியம் இதெல்லாம் போகணும் அப்படின்னு வாய் விட்டே பட் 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 பட்டுன்னு போயிட்டு இதாகுது பாருங்கள். அந்த சமயத்தில் சொல்லணும். நீங்கள் அதை படித்து முடிச்சணும். அது நின்றுட்டா கூட கொஞ்சம் கற்பூரமோ ஏதோ போட்டு அந்த ஃபுல்லாக கந்த சஷ்டி படித்து முடிக்கிற வரைக்கும் எரியணும். எப்போது தேய்பிறை சஷ்டியில், தேய்பிறை சஷ்டியில் நாளைக்கு தேய்பிறை சஷ்டி தான். கிருபானந்த வாரியார் படம் எதுக்கு நான் போட்டிருக்கிறேன்னா, நாளைக்கு இல்லை, புதன்கிழமை தான் தேய்பிறை சஷ்டி. செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரங்குது ஃபுல்லாக. அதனால் கிருபானந்த வாரியாரை போட்டேன். ஏன்னா கிருபானந்த வாரியாரோட குரு பூஜை நாள் மாதம் மாதம் ஆயில்ய நட்சத்திரம் ஞாபகப்படுத்துகிறேன். அது செவ்வாய்க்கிழமைக்காக போட்டிருக்கேன் நான் தம்ப்நெயிலில் கிருபானந்த வாரியாரை. வேலை வேணுன்றவங்க, நல்ல ப்ராஜெக்ட் வேணுன்றவங்க, உயர் பதவி வேணுன்றவங்க கிருபானந்த வாரியாரை கிருபானந்த வாரியாரே போற்றின்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸோ ஒரு ஏதோ ஒரு 4 பேருக்கு ஏழைக்கு ஆயில்ய நட்சத்திரம் அன்றைக்கி வாங்கி கொடுத்து கிருபானந்த வாரியாரை மனசில் நினச்சின்னு கொடுங்க. வேலை கிடைக்கிறதுக்கு, தொழில் முன்னேற்றத்துக்கு, நீங்கள் நினச்ச ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஆயில்யம். அதுக்கு புதன்கிழமை தேய்பிறை சஷ்டிக்கு தான் இதை நான் சொல்கிறேன். புதன்கிழமை தேய்பிறை சஷ்டிக்கு கந்த சஷ்டி படித்து முடிச்சுட்டு இதை படிக்கும்போதே, படிக்கிறதுக்கு முன்னாடி இது ஏற்றிக்கணும். இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது அது படிக்கணும். அதிலே வரும்ல, பில்லி கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட அப்படின்னு வரும் இல்லைங்களா? அது எல்லாம் சேர்த்து தான். அது முடிஞ்ச பின்னாடி நீங்கள் பர்டிகுலராக சொல்லணும், போன ஜென்மத்தில் இந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவம் இதுங்கெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு சாப தோஷங்கள்லாம் நீங்கணும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இதுவை எரிஞ்ச இது வந்து அப்படியே மறுநாள் காலைல வரைக்கும் இருக்கட்டும். இந்த இது சுற்றி எதனா நெருப்பு கிருப்பு இல்லாத ஃபர்னிச்சர்ஸ் எதுவும் இல்லாத மாதிரி அழுக்காக இருக்கிற இடத்துல மறுநாள் வரைக்கும் ராத்தங்கணும். இந்த இது அந்த எரிஞ்சது, அந்த எரிஞ்சு முடிஞ்ச இந்த இது வந்து ராத்தங்கி மறுநாள் எடுத்துன்னு போயிட்டு குப்பையில் போடணும். சரிங்களா? வேறு எங்கே ரோட்டில் கீட்டில் போட வேணாம். இது சுத்தமாக அது ஈரம் அந்த நெருப்பு அணைஞ்சிச்சான்னு பார்த்துட்டு அதை குப்பையில் போட்டுடணும். இது நீங்கள் அதுக்கு மறுநாளே நீங்கள் அதை வந்து அற்புதமாக இது ஒரு ஒரு நாள் அமாவாசை செஞ்சால் ஒரு பலன், தேய்பிறை பஞ்சமியில் செஞ்சால் ஒரு பலன், தேய்பிறை சஷ்டியில் செஞ்சு நான் கூட இப்போ தான் பார்க்க போகிறேன். ஏன்னா இது சூட்சுமமாக கடவுளாக வந்து சொன்ன விஷயம் எனக்கு இப்போ தான் தெரிய போகுது அது எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயம். ஆனால் அந்த அம்மன் கோயிலில் நான் சொல்லி அந்த அம்மனுக்கு ஒரு கலை வந்ததுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி இந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.